ரவுண்ட் ஒன்ல second match Valathadipatti versus Vilapatti. Toss win பண்ணி Fielding சூஸ் பண்ணிருக்காங்க வலதாடிப்பட்டி. ஓப்பனிங் மேட்ச்னா சதீஷ் ஸ்ட்ரைக்ல opening bowler first over common power play போகிறதுக்கு தருண் வந்திருக்காங்க. First ball of the match fuller one நேருக்கு நேரா ஆள் உள்ள வச்சு போட்டாங்க. லாங்கா வச்சுட்டாங்க, லாங்கா ஆள் ஏற்றி வைக்கல. ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி உள்ள போறவங்க கரெக்டா எடுத்திருக்காரு, ஃபாஸ்டா எடுத்திருக்காரு. ஒரு கான்பிடண்டான ஸ்டார்ட் இதெல்லாம். செகண்ட் ஒன் லைனுக்குள்ள சொல்லியிருக்காங்க. குத்தி போட்டாரு, உடச்சு போட்டாரு. லைன்ல இருந்து ஈஸியா உடையவும் ஃபைன் லெக் பக்கம் வைக்க ஈஸியா இருந்துச்சு. பட் பவுண்டரி விடாம சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க, விரட்டிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் குமரேசன் ஸ்ட்ரைக்ல ஸ்டெப் அவுட் பண்ணாரு. வைக்க தான் முடிஞ்சு, பவர் போட முடியல. பட் சேஃபா போயிருக்கு பந்து. பவர் பிளே காரணமா 2 ரன்னா இருக்கும். லென்த் எழுத்து போட்டாரு. ஆள் உள்ள வச்சு போட்டாங்க. இந்த தடவை ரொம்ப டெஸ்ட் ஸ்ட்ரைட்டா இருந்தார். இந்த தடவை லாங் ஆஃப்ல வைக்கல, பவுண்டரியை சேவ் பண்ணாங்க. எடுக்கப்பட்ட 2 with on offer wicket keeper கைக்கு வந்திருக்கு. Inside eagle line dot ball. End of first over score 11. No wicket இது வரைக்கும். செகண்ட் நியூ பவுலர் பவர் பிளேல இறுதி ஓவர் போறதுக்கு பிரபா வந்திருக்காங்க. வேகத்தை கம்மி பண்ணி ஆள் வச்சு ஏத்தி வச்சு போட்டிருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தாரு, ஒரு டைவை போட்டு பார்த்தாரு. இன்டர்நேஷனல் Cricket ல ஹர்திக் பாண்டியா இதே மாதிரி டைவை போட்டு கேட்ச பிடிக்க வந்து நம்ம பார்த்தோம். அந்த கேட்ச் எடுக்க முடிஞ்சு, இங்க எடுக்க முடியல. பார்க்கணும், பாத்துருங்க. தலை ஃபர்ஸ்ட் போட்டுருச்சு கீழே. போன பால் எக்ஸ்ட்ரா ஒரு சூப்பர் ஒன். கூட்ட பார்த்தாரு, அந்த பவுன்சோட கூட்ட பார்த்தாங்க. மேல நல்லா ஸ்டாப் விக்கெட் கீப்பர்ட்ட நல்லா ஓட்டு போட்டாங்க. பவர் போட முடியல, கேப்ல போயிருக்கு. ஓட விட்டுருக்கு அந்த ஃபீல்டரை தடுக்க முடியல. பவுண்டரி போயிடுச்சு. லேட்டா போனாலும் லேட்டஸ்டா வந்திருக்கு, பவுண்டரி வந்திருக்கு. எக்ஸலண்ட் பவுலிங் கண்டிப்பா. டீப் இந்த கிரேஷன் நானா பார்த்தாரு, இழுத்து பிடிச்சி போட்டாரு, ஃபுல்லரா போட்டாரு. ரெண்டு ஓவர் முடிவுல score 21. So far no wicket Vilapatti. Third over போறதுக்கு தருண் வந்திருக்காங்க. அவருக்கான செகண்ட் ஓவர் இது. முதல் பால் ஓவர்ல ஆர்க்ல இல்ல, பவர் போட முடியலன்னு தெரிஞ்சோன்னே போட்ட இடத்துக்கு ஆனாரு. வச்சாரு பேட்டை. 2 ரன். செகண்ட் ஒன் குட் ஸ்ட்ரைக்கான்னு பார்த்தா ஐயோ நல்ல ஃபீல்டர் இருந்து தலையை தாண்டி போயிருக்கு, கையில போயிருக்கு. 6 ரன். இந்த இன்னிங்ஸோட முதல் பால் எப்படி ஆடினாரோ அதே மாதிரி கான்பிடண்டா ஸ்ட்ரைக் பண்ணி கொடுத்துருக்காரு. 4 இப்ப 6 மாறி இருக்கு. 6க்கு அப்புறமா ஒரு டெப்த் டச் கொடுத்தாரு. நல்ல ஸ்ட்ராட்டஜி. தரையோட தட்டி ஓட்டிட்டாங்க. சிங்கிள் மாத்திட்டாங்க. லேட் டைமிங் தரையோட போயிருக்கு. ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாரு எப்படி பார்த்தாலும். பிரபாங்க ஃபீல்டர். போன பால் வைடு, மேபி விட்டு இருந்தா வைடு போயிருக்கும். Full and full back and across பாயிண்ட்டுக்கு வச்சாரு. ஓடி எடுத்திருக்காங்க 2 ரன். போன பால் வைடு. ஓ பீட்டன். பேட்ல முன்னாடி போயிடுச்சு. பேட்ல படிச்சான்னு தெரியல, ஒரு அப்பீல் எடுத்து பார்த்தாங்க. அம்பேஸ் கால் டாட். 3 ஓவர் முடியல, ஸ்கோர் 35. விக்கெட் விடாம ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க விழாப்பட்டி. லோட்டஸ் பால் சுவிட்சிட்டு ஃபாஸ்டா போயிருக்கு, பவுண்டரியா இருக்கும். போன பால் வைடு. திரும்ப பக்கம் போட்டாலுமே எப்படி கனெக்ட் பண்ணிக்காரு. டீப்புக்கு போயிருக்கு கண்டிப்பா. ஃபுல் அண்ட் ஃபுல் த்ராட்டில் விரட்டி பாக்குறாங்க அந்த ஃபீல்டர். பார்த்து பார்த்து. போன பால் ஓடி இருக்க 3. அகா சேஞ்ச் ஒர்க் ஆகி இருக்கு. நல்லா போட்டிருக்காரு. நறுக்குன்னு இறக்கிருக்காரு கால்டே. பேட்ல பட்டுருந்துச்சு, சிங்கிள். விக்கெட் கீப்பர் கைக்கு வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைனலுக்கு தான் ஆடணும்னு கைட்டாகி நின்னுட்டாரு. உடச்சு போட்டாங்க. ஃபுல்லா ஃபுல் பிளட்டடா ஃபுல்லா ஆட முடியல. ஃபுல்லர் ஒன் லாங் ஆஃப்ல ஏற்றி வச்சிருக்காங்க. தரையோட ஒரு ரன் விட்டு தரல. பவுண்டரி ஓடாம சேவ் பண்ணிட்டாங்க. ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று எதிர்பார்த்தபடியே. 4 ஓவர் முடிவுல score 46 without any wicket loss Vilapatti. Next bowler Ajith. முதல் பால் ஸ்ட்ரைட்டா ஃபுல்லர் ஒன்று. ஸ்லோ ஆயிடுச்சு பந்து. பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லாம போச்சு. முதல் பால் சிங்கிள். செகண்ட் ஒன் ஃபுல்லா பவர் போட முடியல. ஹரிசான்டல் ஷாட்டுக்கு போயிட்டாங்க. ஓ கேட்ச் ட்ராப் அங்க. லைனுக்குள்ள எனக்கு லைனுக்குள்ள தான் ஏன் சரியா சொல்லியிருக்காங்க. ஃபுல்லா ஏத்தி வச்சு. ஐயோ மீண்டும் ஒரு கேட்ச் டிராப் இதே ஓவர்ல. சைட்ல ஓடணும், சைட்ல ஓடி முன்னாடி தடுக்கணும். கேட்ச பிடிக்க வந்தாரு, பிடிக்க முடியல. ஓடி இருக்க 2.
லோட்டாஸ் கேரி ஆகல, கொஞ்சம் முன்னாடி வந்து பார்த்தாரு, ஸ்லோ ஆயிடுச்சு பந்து. ஸோ பவுண்டரியில் போல. ஓப்பனிங் பாரு 52 கிராஸ் பண்ணியிருக்காங்க. 5 ஓவர் முடியல, ஸ்கோர் 51 ஆடி இருக்காங்க Vilapatti. இதை விட ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போடவே முடியாது. முதல் இன்னிங்ஸ்ல லாஸ்ட் ஓவர், நியூ பவுலர் ராகுல், கேப்டன் ராகுல் அட்டாக்ல வந்திருக்காரு. அட்டாக் பண்ண பார்த்திருக்காங்க. வெல் இன்சைட் the line. முதல் பால் டாட்டு. செகண்ட் பால் வேகத்தை கம்மி பண்ணி போட்டாரு. ரொம்ப சேஃபா போகுது. இதேதான் சேஃபா தான் விழுந்திருக்கு. சுத்திருச்சு, குத்துனதுக்கு அப்புறம் ஆகும். பெட்டர் த்ரோ வந்திருக்கு, பட் ஸ்லோ ஆயிடுச்சு பந்து, குத்த விட்டுருச்சு. Third one
மீண்டும் நேர்த்தியாக பந்து எத்தனை ஓட்டங்கள் வாங்கி கொடுக்கலாம்.
wait and place, wait and cut. Late கட்டுக்கு போனாரு, பட் வந்து ஃபாஸ்டா வெளில போயிடுச்சு, பவுண்டரி போயிடுச்சு. அந்த இடத்துல வித் ஆஃப் எடுத்துட்டாங்க.
மீண்டும்
ஸ்டெம்ப் லைன்ல போட்டாங்க. லோட்டாஸ் பால் ஒரு போட்ட மாதிரி தெரியல, டிஸ்டன்ஸ் போதான்னு பார்த்தா மீண்டும் முன்னாடி வந்து பார்த்தாங்க. ரொம்ப பெரிய பிளேஸ் எடுத்து பார்த்தாங்க, கேட்சை பிடிக்க முடியல. கேட்டு ஷாட்டா மாறி போச்சு, லேட்டா பிடிச்சு. டார்கெட் 62ன்னு வலதாடிப்பட்டிக்கு. ரன்சஸ்க்காக தருண் ஸ்ட்ரைக்ல. செகண்ட் இன்னிங்ஸ்ல முதல் பந்து ஓவர் விக்கெட். குவிக்கா வந்திருக்கு, க்ளோஸா வந்திருக்கு. ரெண்டு ஃபீல்டர் வெளியே வைக்கணும். லாங்கான கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா வச்சு கண்ட்ரில ஒருத்தர் வச்சிருக்காங்க. செகண்ட் பால் ஜஸ்ட் கிளியர் பண்ணி
எத்தனை ஓட்டங்கள் வாங்கி கொடுக்கலாம்.
எங்க இருந்து க்ளோஸா போச்சு. ஒரு ரசி போகல, தடுக்க முடியல அந்த பந்தை. முதல் பாலுக்கு சேர்த்து ஓடி இருக்காங்க. முதல் 3 ரன் ஓடி இருக்காங்க. செகண்ட் ஓப்பனிங் வருஷன் கவி ஸ்ட்ரைக்ல. இப்ப வேரியேஷன் கையை திருப்பி போட்டாரு. ரொம்ப கட்டுற போட பார்க்கல, பேஸ் ஆஃப் பண்ணி போட பார்த்தாங்க. டாட் பால் அதே பந்து பக்கா வந்துருச்சு. இந்த பந்து ஃபுல்லரா போட்டிருக்காரு. போன பந்தை வர போன பால் ஒரு எக்ஸ்ட்ரா. அதே பந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. கட் பண்ண பார்க்கல, மீண்டும் பேச டெலிவரி. விக்கெட்டை பிடிச்சிட்டாருங்க, பட்டு போயிருச்சு. பேட்ல பட்டு ஸ்டிக்ல பட்டு முதல் விக்கெட் கொடுக்குறாங்க. ஒரு எக்ஸப்ஷனல் ஸ்டார்ட் கண்டிப்பா பவுலிங் எண்ட்ல. End of first over score 4, ஒரு விக்கெட் விட்டுருக்காங்க வலதாடிப்பட்டி. செகண்ட் நியூ பால் நந்தகோபால். 6 பந்து பாக்கி இருக்கு பவர் பிளேல. தருண் ஸ்ட்ரைக்ல. பாலியில ஓடல,
பந்து
செகண்ட் ஒன் அவுட் ஃபுல்லரா போட்டிருக்காரு.
மீண்டும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து கீப்பரை மீண்டும் வருவது மீண்டும் தலைவர்கள்
லைனை கவர் பண்ண முடியல. ஷாட் தேவை. ப்ரெஷர் கண்டிப்பா இருக்காங்க. ப்ரெஷர் தெரியுது பேட்ஸ்மேன் மேல. மூணாவது பந்து ஸ்டிக்ல இறக்கிட்டாரு. போல்டுன்னு சொல்லிக்கிட்டே போட்டாங்க.
விக்கெட் மற்ற வெளியேற ஒரு விக்கெட் எடுத்த மற்றொரு ஓட்டங்கள்.
முக்கியமான விக்கெட். மேக்ஸிமம் டைமிங்ல அடிக்க பார்த்தாருன்னா கண்டிப்பா வெளியே போயிருக்கும். பவர் போட பார்த்துட்டாரு. ப்ரெஷர் தெரியுது பேட்டிங் டீம் மேல. விக்கெட்டுக்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் அஜித் ஸ்டிக்ல ஃபுல்லாவே இடம் கொடுத்து போட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
வந்து நியூ பேட்ஸ்மேன் முதல் பால் பவுண்டரியை பதிவு பண்ணிருக்காருன்னு சொல்லலாம்.
4.
ரோல்டு புல்லு கரெக்டா எடுத்து கொடுத்துட்டாரு. ஸ்விட்ச் இட்டு அவ்வளோ வித்து கொடுக்கல.
மீண்டும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து டாட்
பேட்டுக்கு க்ளோஸா வருது. செம்ம ஷாட்டு. தடுக்கிறது கஷ்டம். போயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு.
மீண்டும்
போயிடுச்சு போயிடுச்சு, பவுண்டரி போயிடுச்சு. செகண்ட் பவுண்டரி பதிவு பண்ணி இந்த ஓவரை முடிச்சிருக்காங்க. விக்கெட் எடுத்தாலும்
2
ரெண்டு ஓவர் முடிவுல ஸ்கோர் 12, 2 விக்கெட் விட்டுருக்காங்க வளவாடிப்பட்டி. நெக்ஸ்ட் பவுலர் சதீஷ் வந்திருக்காங்க. அவருக்கான செகண்ட் ஓவர். ஃபர்ஸ்ட் பால் ஓவர்ல செம்ம வேகம், எதிர்பார்க்கல இவ்வளோ வேகம். முதல் பாலே இருந்தாலுமே ஃபாஸ்டா போட்டாங்க.
பந்து வீச்சு
லாஸ்ட்டுக்கு இடம் கொடுக்கல. செகண்ட் பால் வேகத்தை கம்மி பண்ணி திருப்பி போட்டாரு. தலையை தாண்டி பர்ஃபெக்ட் ஸ்டக்.
6 நண்பருக்கு
நல்ல ஃப்ளோ எடுத்து பேட் ஃப்ளோ செமையா இருந்துச்சு. ஸ்லோவர் ஒன்று கணிச்சு அடிச்சிருக்காங்க. மூணாவது பால்
பந்து
வாய்ப்பு இல்லை. ஸ்டெப் அவுட் பண்ணி லோட்டாஸா கொடுத்தாரு.
தூக்கி அடிக்கப்பட்ட எத்தனை ஓட்டங்கள்?
பெருசா பவர் போட முடியல. அங்க ஒரு கேட்ச் டிராப் பார்க்க முடியுது.
கேட்ச் மழையோட எனக்கு மேலும் ஒரு ஓட்டங்கள் ஓடுகிறது.
உங்களுக்கு அநேகமா விக்கெட் கீப்பர் மறைச்சிருப்பாரு கேட்ச் டிராப்ப. சிக்கி ஷாட்டுக்கான முயற்சி.
நேர்த்தியாக பந்து வச்சு கீப்பிங் வந்திருந்தது.
நல்ல ஃபுல்லர் ஒன் ஆஃப் வந்து step out and play.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
Dancing down the track work ஆகி இருக்கு. பிச் ஆஃப் the பாலுக்கு போயிட்டாரு. பட் பவுண்டரி போற அளவுக்கு பவர் போட முடியல. ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாங்க எப்படி பார்த்தாலும். ஆஃப் ஆஃப் the match ஓடிட்டு திரும்பி வராரு. 3 ஓவர் முடிவுல ஸ்கோர் 21, 3 விக்கெட் விட்டுருக்காங்க வளதாடிப்பட்டி. மீதமுள்ள 18 பால 40 பிளஸ் தேவை. அவருக்கான செகண்ட் ஓவர் முதல் பந்து.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு ஓவர் பிச் ஆஃப் the பாலுக்கு இதே பேட்ஸ்மேனும் போயிருக்காங்க. கேட்ச முடிச்சிட்டாங்க.
மற்ற வெளியேற ஒரு ஓட்டம் எடுத்த மற்றொரு மட்டவாளர்
சைடு அடிக்க முடிஞ்சுதா கேட்ச எதிர்க்க முடியும். நியூ பேட்ஸ்மேன் ஷாம் ஸ்ட்ரைக்ல வெயிட் பண்ணி பண்ண பார்த்தாங்க.
பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அவ்வளோ தூரம் உடச்சு போடல. அவுட் சைடு ஆப்ஷன் இருந்தாலுமே
ஒரு ஓட்டங்கள். நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து
எங்க படிச்சுன்னு தெரியல. சிங்கிளோட வச்சுப்பாங்க, சேஃபா வச்சுப்பாங்க.
பட்டு
சரியா கனெக்ட் பண்ண முடியல.
தூக்கி எத்தனை ஓட்டங்கள்?
கேட்ச்
கேஷோடு எடுக்க மூலம் ஒரு ஓட்டங்கள் உயர்கிறது.
கையில விழுந்துருச்சே. ஸ்டெப் அவுட் பண்ணி பார்த்தாங்க.
நேற்று பந்து எத்தனை ஓட்டங்கள்?
Dhoni இன்டு the ஸ்டம்ப்ஸ்னு போட்டாங்க. ஸோ இன்சைட் அவுட் ஆட முடியல, அதுக்கான டைமிங் கொடுக்கல.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
தோணுது, மீண்டும் கைக்கு போயிருக்கு. ஒரு எக்ஸ்ட்ரா கவர் சரி, இடம் மிட் விக்கெட்லேயும் சரி, கவுகானர் அந்த ரீஜன் கொஞ்சம் பெருசு, கைக்கு போயிருக்கு. 4 ஓவர் முடியல, ஸ்கோர் 25, 4 விக்கெட் விட்டுருக்காங்க. மீதமுள்ள 12 பால்ல 37 தேவை. அடுத்த நியூ பாலர் அருண்குமார். இந்த ஓவரின் முதல் பந்து கட்டுக்கு வச்சிருந்துச்சு. முன்னாடி கட்டு பின்னாடி வந்து ஆட பார்த்தாங்க. அங்க டைம் மிஸ் ஆகி போச்சு. செகண்ட் பால் ஒரு அடிடா அப்படின்னு லோ வந்துச்சு. வாட்ச் பண்ணி ஆடி இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல நின்று ஆடுறதெல்லாம் கிடையாது. ஒன்று மூவ்மெண்ட் கட்டணும், இல்லை ஸ்டெப் அவுட் பண்ணி ஆடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. பட் பெரிய ஷாட்டுக்கு விட மாட்டாங்க. பவுலிங் அண்டு மிஸ் பண்ணியிருக்காங்க.
மீண்டும் பந்து கீப்பரின் கையில் பந்து மறந்தது.
லைன் கொஞ்சம் வெளியே இருந்துச்சு, லைனை கவர் பண்ண முடியல. ஃபுல்லாக வித் எக்ஸ்ட்ரா கீப்பராலையும் தடுக்க முடியல.
நேற்று வீசப்பட்ட பந்து
மீண்டும் டைமிங் மிஸ் பண்ணிருக்காரு.
மீண்டும்
கண்டிப்பா ஃபுல்லா இழுத்து போட்டாங்க இந்த தடவை. 5 ஓவர் முடிவுல ஸ்கோர் 29, 5 விக்கெட் விட்டுருக்காங்க Valathadipatti.
விக்கெட் எடுப்பதில் வெற்றி கொள்வது
So last over of the match 6க்கு 33 தேவை. முதல் ball, first ball wicket.
Wicket.
Second ball
பந்து
carry ஆகுமா அப்படின்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் கேரி ஆச்சு, போயிடுச்சு. பவுண்டரி போயிடுச்சு. தேர்ட் ஒன் திருப்பி போட்டாரு. போன பால் வைடு
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கரெக்டாக எடுத்து அமைச்சிருக்காரு. போயிடும், எனக்கு தெரிஞ்சு டிஸ்டன்ஸே போயிடும்.
4
ஓ, குத்தி போயிருக்குன்னு பெரிய ரீஜன்.
பந்து தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஆட்ட போகிற முதல் பால் தான் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
குத்தி போயிருக்கு, பவுண்டரி.
தற்போது நடக்கும் இந்த ஆட்டத்திலேயே.
Match won by Vilapatti.